சேலம் ஆத்தூர் அருகே அரசு டாஸ்மாக் மதுபான கடையில் கள்ளச்சாராயம் விற்கப்படுவதாக கூறப்படும் நிலையில் டாஸ்மாக் கடை அருகே அனுமதியின்றி பார் நடத்தியதாக மேலும் நான்கு பேர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆரோக்கியராஜ் வழங்க கேட்கலாம். ஆரோக்கியராஜ், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கள்ளச்சந்தையில் மதுபான விற்பனை சம்பவம் தற்போது தொடர்கதை ஆகியுள்ளது. நேற்று இது இந்த சம்பவம் தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது மேலும் நான்கு பேரை தற்போது காவல்துறையினர் கைது செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள அம்மம்பாளையம் ஊராட்சி எல்லை பகுதியில் உள்ள அரசு டாஸ்மாக் கடை செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த கடையின் அருகில் அனுமதி இல்லாமல் செயல்பட்டு வந்த திமுக பிரமுகர் ஜோதி வேல் என்பவருடைய பாரில் கள்ளச்சாராய பாக்கெட்டுகள் விற்பனை செய்வதாக சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியது. இது தொடர்பாக காவல்துறையினர் தனிப்படை அமைத்து ஆத்தூர் பகுதிகளில் செயல்பட்டு வந்த பார்களை ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது ஆத்தூரில் ஆத்தூரில் உள்ள கடையெண் எழுபத்தி ஒன்று நாற்பத்தி ஐந்து கடை அருகே அரசு அரசு கடை அனுமதி அருகே கருணாநிதி, ஆனந்த், ராமசாமி ஆகிய மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். அதே போல மற்றொரு கடையில் காவல்துறையினர் காவல்துறை சோதனை மேற்கொண்ட போது அந்த கடையில் காவல் அனுமதியின்றி வைக்கப்பட்டிருந்த அந்த கள்ளச்சாராய பாக்கெட்டுகளையும் தொடர்பாக மேலும் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஆத்தூர் அருகே அரசு டாஸ்மாக் அருகே மதுபான கடை அருகே கள்ளச்சந்தையில் இந்த சாராயம் விற்பனை செய்ய தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக காவல்துறையினர் நான்கு பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
சேலம் ஆத்தூரில் டாஸ்மாக் கடை அருகே அனுமதியின்றி பார் நடத்தியதாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.